ஒன்றிய அரசுக்கு அதிக வரி கொடுப்பதால் அதிக நிதி கொடுக்கணுமா என்ன? நிர்மலா சீதாராமனின் ஆணவ போக்கு. ஜனரஞ்சகமாக பேசும் திமுக அரசு மக்களை திசை திருப்பும் அரசியலை செய்கிறது. சர்ச்சையில் சிக்கிய நிர்மலாவுக்கு கனிமொழி பதிலடி. 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தீர்கள்? வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள். கொந்தளிக்கும் இடதுசாரிகள். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் வன்முறையில் ஈடுபடும் பாஜக சங்கிகள். உங்க தாய் மாமா வீட்டு காசான்னு கேட்டதுக்கு நியாயப்படுத்தி பேசுற நிர்மலா சீதாராமனுக்கு உங்க அப்பா வீட்டு காசையா கேட்கிறோம்னு சொல்லி கேட்கும் போது தமிழ்நாட்டின் மீது வஞ்சத்தை வந்துட்டு வாரி இறைக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன்லாம் இந்திய நாட்டின் ஒன்றிய நிதி அமைச்சராக இருப்பதற்கே தகுதி இல்லாத நபர். கொடக்காளி வழியே அமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்துட்டு எப்படி வந்துட்டு மக்களை பத்தி அக்கறை இருக்கும்? இந்த செய்திகள் குறித்து தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, taxes as a tool of exploitation, வரிகள் என்பது சுரண்டலுக்கான கருவி. அதாவது ஆளும் வர்க்கம் அல்லது முதலாளி வர்க்கம் தங்களுடைய அதிகாரத்தையும் சலுகையும் தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒரு கருவியாக பயன்படுத்துவதுதான் வரி அப்படின்னு சொல்லிட்டு காரல் மார்க்ஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை அப்படியே மெய்ப்பிக்கிற விதத்துல தான் பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சென்னையில ஒன்றிய அரசுடைய பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசும்போது கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் எதுவும் இல்லாம தமிழ்நாட்டை வந்துட்டு வஞ்சிக்கணுன்ற எண்ணமே இல்லாம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டு தமிழ்நாட்டு மக்கள் வைக்கக்கூடிய நியாயமான கோரிக்கைகளை வந்துட்டு எள்ளி நகையாடுவதோடு அவருக்கே உரித்தான அந்த ஆணவ உடல் மொழியோட இருந்து கொண்டு தமிழ்நாட்டு மாணவர்கள்ட்ட விஷமத்தை வந்துட்டு தெளிச்சிட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதாவது தொடர்ந்து தமிழ்நாட்டுல வந்துட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம் தான், தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய அரசுக்கு அதிகப்படியான வரியை வந்துட்டு கொடுக்கிறோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய அரசாங்கமும் தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை வந்துட்டு கொடுக்கறது இல்ல. தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதியெல்லாம் பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற தங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அந்த நிதியை திருப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து தமிழ்நாட்டுல வைக்கப்பட்டுட்டே இருக்கு. இந்த நியாயமான குற்றச்சாட்டுக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு பதில் சொல்றதுக்கு முடியாம தமிழ்நாட்டில இருந்து எழும்பக்கூடிய இந்த உரிமை குரல்களை எள்ளி நகையாடுற விதத்துல, அவர்களை கிண்டல் அடிக்கிற விதத்துலதான் ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்துட்டு அந்த கூட்டத்துல வந்து பேசியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல வந்துட்டு அதிகமா நிதி கொடுக்குறீங்க அப்படின்றதுக்காக உங்களுக்கு வந்து நிறைய பணம் கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப குதர்க்கமானது அப்படின்னு சொல்றதோடு தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு 1 ரூபாய் ஒன்றிய அரசுக்கு வரி செலுத்தினாக்கா பதிலுக்கு ஒன்றிய அரசு 7 பைசா தான் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜனரஞ்சகமா விவாதத்தை வந்து செட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நியாயமாக தமிழ்நாட்டு மக்கள் வைக்கக்கூடிய உண்மையான குற்றச்சாட்டை வந்துட்டு ஏற்றுக்கொள்வதற்கு மனையில வெளிப்படையா சொன்னாக்கா தமிழ்நாட்டுல வந்து 1 ரூபாய் கொடுத்தாக்கா 7 பைசா தான் வருது, 7 பைசா குறைவாக்கிற வரியை கூட இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் இங்க இருக்கக்கூடிய பொருளாதார வல்லுநர்கள், முற்போக்காளர்கள், எது ஆளுங்கட்சியாகட்டும் ஆளுங்கட்சியோட கூட்டணிகள் இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களுமே வெளிப்படையாக நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புறாங்க, மக்கள் மன்றத்தில் கேள்வி எழுப்புறாங்க, பொது வெளிகளில் கேள்விகளை எழுப்பிட்டே இருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு துப்பு இல்லாத நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை வந்துட்டு கிள்ளுக்கீரியா நினைச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் வரிகளை அள்ளி அள்ளி கொடுக்கறாங்க. ஆனா இவர்களுக்கு கொஞ்சம் கூட கிள்ளி கொடுப்பதற்கு கூட மனசு இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உரிய நிதியை வந்துட்டு கொடுக்கறதுக்கு காலம் தாழ்த்துறது, அந்த உரிய கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதை முடக்கி வைப்பது, காலம் தாழ்த்தி அதுல பாதி நிதியை கொடுக்கறது, இந்த மாதிரியான அயோக்கியத்தனமான வேலைகளை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்குதான் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு உங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே கேட்டாங்க. இந்த குரல் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில இருந்து போன 40 நாடாளுமன்ற எம்பிக்கள் கூட நிர்மலா சீதாராமன் அவர்களிடமும் சரி, நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அவர்களிடமும் சரி, உங்க தோப்பனார் வீட்டு காசை வந்து நாங்க கேட்கல, எங்க மக்கள் கட்டுற வரி பணத்துல எங்க மாநிலத்துக்கு சேர வேண்டிய உரிமையான பங்கை வந்து கொடுங்க, உரிமையான நிதியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேள்விகளை வச்சுட்டே இருக்காங்க. இந்த கேள்வியை வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டுமா வச்சாங்க. ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு குஜராத்தினுடைய முதல்வராக இருந்த போது இந்திய பிரதமராக திரு மன்மோகன் சிங் அவர்கள் வந்துட்டு இருந்திருந்தாரு. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா குஜராத்துக்கு வந்துட்டு சரியா நிதியை கொடுக்கல, குஜராத் மாநிலத்துக்கு தேவையான நிதியை கொடுக்கலன்னு சொல்லிட்டு இதே ஒன்றிய பிரதமர் நரேந்திரா ராகுல் காந்தி அவர்கள் கைகளை நீட்டி உங்க தாய் மாமா வீட்டு காசை வந்து நாங்க கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியது இதே ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தான் குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது கேட்டார். அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கேள்வி நியாயம் சொல்லி வாதாடுனதே நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள். எல்லா டிவி டிபேட்லயும் உட்காந்துக்கிட்டு இந்த கேள்விக்கு வந்து நியாயப்படுத்தி பேசினாங்க. உங்க தாய் மாமா வீட்டு காசான்னு கேட்டதுக்கு நியாயப்படுத்தி பேசுன நிர்மலா சீதாராமனுக்கு உங்க அப்பா வீட்டு காசையா கேட்கிறோம்னு சொல்லி கேட்கும் போது நறுக்குன்னு வந்துட்டு அவங்களுக்கு குத்து தாட்டுக்குது. உடனே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மீது வஞ்சத்தை வந்துட்டு வாரி இறைக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களை தன்னுடைய ஆணவ உடல் மொழியின் மூலயமா அவரை எள்ளி நகை நாடி இழிவுபடுத்துற வேலையை தான் இந்த நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பேச்சின் மூலியமாவே செஞ்சிருக்கிறாங்க. அதுல குறிப்பா அவங்க வேணும்னே தமிழ்நாட்டை ஏளனப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே இந்த மேடையில ஏறி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பேசி இருக்கிறாங்க அப்படின்றது அவருடைய பேச்சினுடைய முழு வீச்சையும் பார்த்தாலே மிக வெளிப்படையாவே தெரியுது. அவங்களே ஓப்பன் சொன்ன தெனாவட்டாவும் ஏளனமாவும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர் சென்னை தான் அதிகமா வரி கொடுக்கறாங்க அப்படின்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்னையும் கோவையும் தான் தமிழ்நாட்டுக்கு அதிகமா நிதி கொடுக்குது. எங்க பணத்தை குறைவா வரி கொடுக்கிற அரியலூருக்கும் கோவில்பட்டிக்கும் கொடுப்பது சரியா? கோவில்பட்டியும் அரியலூரும் எக்கேடு கெட்டா எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சென்னையும் கோவையும் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாரத நாட்டுல அந்த பாலிசி இல்ல, எல்லாருக்கும் சரியா தான் கொடுக்கிறோம், தயவு செய்து திமுக அரசு குதர்க்கமா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நக்கல் பாணியை வந்து கொடுத்திருக்காங்க. மூத்த பத்திரிகையாளர் திரு TV Som அவர்கள் வந்துட்டு தன்னுடைய முகநூல் பதிவுல வந்துட்டு ஒரு பதிவு வந்துட்டு நச்சுன்னு போட்டிருந்தாங்க. அதை தான் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்து நம்ம சொல்ல வேண்டிய பதிலாகவும் இருக்குது. அது என்னன்னாக்கா, ஒருவர் தனது வருமானத்தை வாழ்க்கை துணையோடும் பிள்ளைகளோடும் பகிர்ந்து கொள்வதுண்டு, பக்கத்து வீட்டுக்காரருடன் பகிர்ந்து கொள்வாரா அப்படின்னு சொல்லிட்டு நறுக்குன்னு நச்சுன்னு நிர்மலா சீதாராமனுக்கு சமட்டி அடி கொடுக்கிற மாதிரி செவுட்டுல புலின்னு விட்ட மாதிரி ஒரு கேள்வியை வந்துட்டு முகநூல்ல வந்து வச்சிருக்காங்க. இந்த கேள்வியை தான் நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் சொல்ல விரும்புறோம். அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா சென்னையிலையும் கோயம்புத்தூர்லயும் வந்துட்டு வேலை செஞ்சு இது பண்றவங்க யாரு எல்லாமே அரிய. எனக்கு சொந்த மாவட்டம் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துல இருக்கிறேன். நான் இங்க சென்னையில வந்துட்டு இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சென்னைக்கும் கோயம்புத்தூர் போன்ற நகரங்களுக்கு பெரும்பாலும் எங்க இருந்து வராங்க? எல்லாம் பிற மாவட்டங்கள்ல இருந்து வந்து இங்க குடியேறினவங்க தான் அதிகம். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இதை வந்துட்டு நியாயப்படுத்துறவங்க, அதாவது வந்துட்டு இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்ல, கொடுக்கறதுக்கு திராணி இல்லை. அப்படி கொடுக்கறதுக்கு மனசு இல்லாதனால கூச்ச நாச்சமே இல்லாம குதர்க்கமாக பேசிவிட்டு தான் ஒரு புத்திசாலி அப்படின்ற நிறுவனத்துக்காக இந்த மாதிரி மட்ட ரகமான பதிலை வந்து கொடுத்திருக்கிறாங்க நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமனோட இந்த பேச்சை கேட்டுக்கிட்டு அங்க இருக்கிற மாணவர்கள் எவனா ஒருத்தன் கொஞ்சம் சொரண்டப்பட்டு செருப்பு எடுத்து வீசி இருந்தானா கூட வந்துட்டு கொஞ்சம் ஆறுதலா இருந்திருக்கும் அப்படின்னு தான் எனக்கே படு. ஏன்னா கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா புத்தியில எதையும் மனசுல வச்சுட்டு பேசாம வாய்க்கு வந்து பேசிக்கிட்டு தான் தான் புத்திசாலி அப்படின்றத நினைச்சுக்கிட்டு வாய்க்கு வந்து பேசிட்டு போற நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய வாய்க்கொழுப்புக்கு சரியான பதிலடியை வந்து கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தை தமிழ்நாடு வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். உண்மையா சொன்னாக்கா நிர்மலா சீதாராமன்லாம் இந்திய நாட்டின் ஒன்றிய நிதி அமைச்சராக இருப்பதற்கே தகுதி இல்லாத நபர். அதை நாம சொல்லிங்க, நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் திரு பரகல பிரபாகர் அவர்களே வந்துட்டு வெளிப்படையா சொல்லி இருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு மக்களை சந்தித்து ஓட்டு கேட்டு வெயில்ல திரிஞ்சு அலைஞ்சு கொஞ்சமாவது ஓட்டு வாங்கியிருந்தாக்கா மக்களுடைய வலி என்ன வேதனை என்னன்னு தெரியும். அப்போது அப்படிப்பட்ட ஒருத்தர்கிட்ட இந்த மாதிரியான பொறுப்புகள் இருந்திருந்தா கொஞ்சமாவது அந்த வேதனையை தெரிந்து கொண்டு மனசா, ஏன்னா மக்களை சந்திச்சு நேர்ல ஓட்டு கேட்க போறோம், மக்கள் கூட்டத்துல வந்து எவனாவது செருப்பு தூக்கி வீசிட்டானா என்னடா பண்றது அப்படின்னு ஒரு அச்ச உணர்வுலையாவது பட்ஜெட்ல வந்துட்டு நியாயமா நடந்துக்குவாங்க. ஏழை எளிய மக்களுக்கு அட்லீஸ்ட் 100 திட்டத்துல ஒரு திட்டமா ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக பயன்படுற மாதிரி போடுவாங்க. ஆனா இவங்க தான் புறவாசல் அமைச்சராச்சே, பொடக்காளி வழியே அமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்துட்டு எப்படி வந்துட்டு மக்களை பத்தி அக்கறை இருக்கும், கார்பரேட் முதலாளிகள் பத்தின மேலதானே அக்கறை இருக்கும். அதை தான் வந்துட்டு அவருடைய பேச்சு வந்துட்டு முழுக்க முழுக்க காட்டி இருக்குது. நிர்மலா சீதாராமனுடைய இந்த பேச்சுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே தமிழ்நாட்டில் வந்துட்டு மிகப்பெரிய எதிர்ப்படைவுகளை கட்சிகள் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளாக ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு செய்தது என்னென்னு சொல்லிட்டு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட தமிழ்நாடு மாநில செயலாளர் திரு சண்முகம் அவர்கள் வந்துட்டு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசிய இந்த விஷயங்களை வந்துட்டு எங்களுடைய மாநில நிதி அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்களோடு சேர்ந்து விவாதிக்க தயாரான்னு சொல்லிட்டு ஓப்பன் சேலஞ்சு வந்து விட்டுருக்கிறாங்க. இந்த சேலஞ்சை வந்துட்டு ஏற்றுக்கிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு திராணி இருந்தாக்கா வந்து விவாதிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம வைக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களை வந்துட்டு இந்த அளவுக்கு மோசமாக எள்ளி நகையாடுகின்ற நிர்மலா சீதாராமனுக்கு தகுந்த பாடத்தை வந்து தமிழ்நாட்டு மக்கள் கற்பிப்பாங்கன்னு சொல்லிட்டு கனிமொழி எம்பி அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாடு மீதும் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் ஒட்டுமொத்தமாக வைத்திருந்த வன்மத்தை எல்லாம் கக்கிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னா இதுல வந்து பார்க்க முடியும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போதான் இன்னொரு பக்கம் ஊடகவியலாளர்கள் அப்படின்னு சொன்னாலே பாஜகவுக்கும் குறிப்பாக நம்ம அண்ணாமலைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் ஒரு அலர்ஜி இருந்துகிட்டே இருக்கும். எப்பொழுதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலையால ஊடகவியலாளர்களை சந்திக்க முடியல, எதிர்கொள்ள அவர்களுக்கு வைக்கிற கேள்விகளை எதிர்கொள்ள முடியலனாக்கா ஊடகவியலாளர் தொடர்ந்து தாக்க தான் செய்வாங்க. அது போன்றுதான் பார்த்தீங்கன்னாக்கா வெளிப்படையா தெரியுங்க, பாஜகவுடைய கூட்டத்துக்கு ஒவ்வொரு ஊர்லயும் காசு கொடுத்து தான் ஆட்களை கூட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது வெளிப்படையா தெரியும். அப்படி காசு கொடுத்துட்டு வரக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா 6 மணிக்கு வந்தாக்கா 9 மணிக்கு கிளம்பிடுவாங்க. அவங்க டைம் அந்த 3 மணி நேரம், அந்த அவங்க நீ கொடுக்குற 500 ரூபாய்க்கு 3 மணி நேரத்துக்கு மேல இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மக்கள் வந்துட்டு முடிவு பண்ணிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா சமீபத்துல திருச்சியில் நடந்த கூட்டத்துல வந்துட்டு அண்ணாமலை வந்துட்டு பேசுவதற்கு 9:15 மணி ஆச்சு. அதாவது அவங்களுடைய கால்குலேஷன் படி 6 மணிக்கு மக்கள் வந்துட்டாங்க. ஆனா இவனுங்க கூட்டத்தை கரெக்டா 6 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கணும். ஆனா இவனுங்க கூட்டத்தை 7, 7:30 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கானுங்களாட்டுக்குது. மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா 9 மணி ஆன உடனே கிளம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 9:15 மணிக்கு அண்ணாமலை வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அண்ணாமலை பேசும்போதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்து காலிச்சர்கள் இருந்திருக்குது. இதையெல்லாம் கவனித்த ஊடகவியலாளர்கள் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை பேசும்போது அங்க காலிச்சர்கள் இருக்கிறதெல்லாம் அவங்களுடைய போன்ல வந்துட்டு ரெக்கார்ட் பண்ண உடனே இந்த அங்க இருக்கக்கூடிய அண்ணாமலையோட அடியாட்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த அண்ணாமலையின் அடியாட்கள் எல்லாம் ஊடகவியலாளர்கள் கண்டபடி தாக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவர்களுடைய செல்போன்களை பறித்து வைத்துக் கொண்டு அவரை உடைப்பதற்கான வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற சம்பவங்கள்லாம் வந்துட்டு இருக்குது. தொடர்ந்து ஊடகவியலாளர்களை பாஜகவும் சரி அண்ணாமலையும் சரி தொடர்ந்து இழிவுபடுத்திட்டு இருக்கும்போது அண்ணாமலை பகிரங்க மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் அண்ணாமலையை வந்துட்டு ஊடக புறக்கணிப்பு ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு கேள்விகள் இருந்துட்டே இருக்கு. இதை ஊடக முதலாளிகள் முதலில் கருத்தில் வைத்துக் கொண்டு அண்ணாமலையுடைய செய்திகளையோ இல்லை வந்துட்டு பாஜக சம்பந்தப்பட்ட செய்திகளை ஒரு வாரத்துக்கு புறக்கணிச்சாலே போதும், ஊடகவியலாளர்கள் மேல வந்துட்டு கை வைப்பதற்கு பாஜக சங்கிகளுக்கு மிகப்பெரிய அச்சம் வரும். ஆனா அதை ஊடக முதலாளிகள் தானாக முன் வந்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. அதை செய்வார்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கதான் செய்யுது. எது எப்படினாலும் சரி, இந்த விஷயத்துல என்ன நடக்குது என்பது குறித்து தொடர்ந்து பேசும் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.